Sabarimala வரும் Ayyappa பக்தர்கள் சிலர் விதிமீறலில் ஈடுபட்டு வருகின்றனர். மரக்கூட்டம் அருகே கம்பி வேலியை தாண்டி குதித்து குறுக்கு வழியை தேர்வு செய்கின்றனர். பக்தர் தன் தலையில் உள்ள இருமுடி கீழே விழுவது கூட அறியாமல் தவறான வழியில் செல்கின்றனர். தலையில் இருக்கும் இருமுடிதான் சுவாமி ஐயப்பன். அந்த இருமுடியை காக்க முடியாத பக்தர் சபரிமலை சென்று எப்படி வரம் வாங்கி வருவார் என குருசாமிகள் கேள்வி எழுப்புகின்றனர். சுவாமிமார்கள் எக்காரணம் கொண்டும் தலையில் இருக்கும் இருமுடியை குருவின் கையால் இறக்குவதே சிறந்தது. செல்லும் பாதை தவறான பாதை என்று தெரிந்தும் அதை தேர்ந்தெடுக்கும் பக்தர்கள் ஒருபோதும் ஐயப்பனை நெருங்க முடியாது. சில பக்தர்கள் செய்யும் தவறை மற்ற Ayyappa சுவாமிமார்கள் யாரும் செய்ய வேண்டாம் என குருசாமிகள் வலியுறுத்தினர்.